கர்த்தரும் இரட்சகரும் மீட்பெருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி பாதுகாப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 28 அதன் 19வது வசனம். ஆகாசு நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார். ஆண்டவராகிய தேவனை சேவித்து தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டிய இந்த யூதா ஆமை கோத்திரத்தார், யூதேயா அந்த தேசத்தார் இப்பொழுது ஆகாஸ் ராஜாவாகிற போது தங்களுடைய வழிகளை கேடாக்கி கொண்டு தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்வதை நாம் கவனிக்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் குறிப்பிட்டு பேரை குறிப்பிட்டு சொல்லுகிறார், இவர் நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு அந்த ஒரு மனிதன் அவனுடைய செய்கை முழு யூதேயா தேசத்தையும் கர்த்தர் தாழ்த்தி போடுவதற்கும் மற்றவர்களிடத்திலே சிறையாக ஒப்பு கொடுப்பதற்கும் மற்றவர்கள் ஆமை வந்து அடிமைப்படுத்துவதற்கும் ஏதுவாக கர்த்தர் தாழ்த்தி போடுவதை நாம் காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்விலும் நாம் ஒருபோதும் தாழ்த்தப்பட வேண்டும் என்பது தேவ நோக்கமல்ல. ஒருவரையும் தாழ்த்துவதும் அவருடைய விருப்பமும் அல்ல. ஆனால் ஆண்டவராகிய தேவன் எப்பொழுது ஒரு நபரை அல்லது ஒரு குடும்பத்தை தாழ்மைக்கு ஒப்பு கொடுக்கிறார் என்றால், ஆண்டவரை நேசிக்க வேண்டிய, ஆண்டவரை ஆராதிக்க வேண்டிய, ஆண்டவருக்காக நிற்க வேண்டிய ஒருவர் நிற்காமல் போகும் பொழுது, ஆண்டவருடைய சித்தத்தை செய்யாமல் போகும் பொழுது, தங்களுடைய மனம் போன போக்கிலே நடக்கும் பொழுது, அது நிமித்தம் அங்கே அந்த குடும்பத்தை அல்லது அந்த நபருடைய வாழ்க்கையை கர்த்தர் தாழ்த்தி போடுவதை நாம் காண முடிகிறது. இங்கே அழகாய் சொல்லுகிற ஆகாசு நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார் என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய நாமத்தினாலே நம்முடைய வாழ்விலே நம் நிமித்தம் நம்முடைய குடும்பம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. நம் நிமித்தம் நம்முடைய வாழ்வு பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. நாம் இன்றைக்கு இந்த நம்முடைய உதாசீனங்கள், நம்முடைய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவனுக்கு முதலிடம் கொடுக்காத காரியங்கள், தேவனை முக்கியப்படுத்தி முன்னிறுத்தி அவரை உயர்த்தாத காரியங்கள் எதுவாயிருந்தாலும் நம்முடைய வாழ்வை தாழ்த்தி போடுகிற காரியங்களாய் மாறிவிடும். தேவன் நம்மை கவனிக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு தாழ்த்தப்படுவதற்கு ஏதுவாக, நம்முடைய வாழ்வு சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுப்பதற்கு ஏதுவாக எந்த தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களும் காணப்படாதபடி நம்முடைய வாழ்வை தேவனுக்கு முன்பாக செம்மைப்படுத்தி ரூபகாரப்படுத்தி தேவ பிள்ளைகளாகவே வாழுவோம். சிறிய உதாசீனம் கூட பெரிய பாதிப்பை நம்முடைய வாழ்விலே கர்த்தர் அனுமதிக்க காரணமாய்விடும். ஆனபடினாலே ஒரு சின்ன காரியத்தை கூட தேவ பிள்ளைகளாய் இருக்கிறதான நாம் தேவனுடைய சமூகத்திலே உதாசீனமாய் விட்டுவிடாதபடி, உதாசீனமாய் நடவாதபடி, உதாசீனமாய் எண்ணாதபடி தேவ சித்தத்திற்கு முழுமையாய் வார்த்தைகளின்படி நடக்க ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்வும் மேன்மை பெறவும் நம்முடைய வாழ்வும் சிறப்புறவும் கர்த்தராகிய தேவன் நம்மை நடத்துவார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, அநேக நேரத்தில் நாங்கள் யூதாவுதான் உம்மை துதிக்க ஏற்படுத்தப்பட்டவர்கள் தான். ஆனால் எங்கள் கிரியைகள், எங்கள் நடக்கைகள், எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய சிந்தைகளிலே உண்டாகிற உதாசீனங்கள், இவைகளெல்லாம் ஆண்டவரே நாங்கள் தாழ்த்தப்படுவதற்கும் தேவனுடைய இரக்கத்தை பெற தகுதியற்றவர்களாய் மாறுவதற்கும் ஏதுவாக மாறிவிடுகிறது தகப்பனே. ஒரு ஆகாச நிமித்தம் யூதா முழுவதையும் கர்த்தர் தாழ்த்தினீரே தகப்பனே. எங்களுடைய அமை ஸ்தோத்திரம், எந்த அமை தவறான முடிவுகள், தவறான செய்கைகள் ஆண்டவர் எங்கள் வாழ்வு, எங்கள் தலைமுறைகள், குடும்பங்கள் தாழ்த்தப்படுவதற்கு காரணமாய் அமைந்திடாதபடி ஜாக்கிரதையாய் தெய்வ பயத்தோடு நாளுக்கு நாள் வேத வாசிப்பிலும் ஜபத்திலும் உறுதியாய் தரித்திருந்து தேவனே சொல்லப்படுகிற வார்த்தைகளை கவனித்து உதாசீனப்படுத்தாதபடி உம்முடைய வழிகளிலே உண்மையாய் நடக்க கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே நீங்கள் செய்த ஆண்டவர் எங்கள் வாழ்வு நன்மை பெற, எங்கள் வாழ்வு மேன்மை பெற கர்த்தர் உதவி செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.